அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. சில பதிவுகள் வந்து கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. அந்த பதிவு எங்கே இருக்குங்கிற விளக்கத்தையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோங்க. பதிவு முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கறதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. ஏழு மாதத்த கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல புறவு ஏத்தமான கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூரில் நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று. ஏழு மாதத்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நேரில் போய் பார்க்கணும்னா நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. போய் பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. மீண்டும் இரண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் செய்யணும். தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் வண்டி ஏற்றும்போது புதுசு மாற்றி கொடுத்துட்றோங்க. முகரை மாற்றி வச்சுருக்குதுங்க. காங்கேயம் காளை கன்று, தெளிவான கன்று, சுழி சுத்தமாக, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாமல் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வேண்டான்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. என்றைக்கெல்லாம் நேரில் வந்து பார்க்கலாங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு நேரில் வந்து பார்த்து இருக்கிற மாடுகளில் இருக்கிற கன்றுகளில் எது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கன்றாக இருக்குதோ, சிறந்த கன்றுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. தெளிவான கன்றுகள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வந்து பதிவுகளாக போடுறோங்க. அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நம்ம வந்து சுழியில் ஏதாவது நம்ம பார்த்து அதில் மீறி சுழிகள் இருந்தாலும் கண்டிப்பாக திருப்பி எடுத்துக்கிறோங்க. தெளிவான கன்றுகளை பாருங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது ஒரு ஐந்து மாதங்கள் இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. ஒரு செவலை கிடாரி கன்று, ஐந்து மாதமான கன்று, சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கேட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டு. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ஐந்து மாதமான செவலைக்கன்று, விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. இரண்டாம் நீத்துங்க, ஆறு பல்லுங்க, ஒன்பது மாதம் சினைங்க, பத்து நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ரெண்டு ஒன்றையும் கறக்குங்க. நல்ல குணம். தலைச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒன்றரை கறந்துருக்குது. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்து, பத்து நாளில் கன்று ஈனக்கூடிய மாடு, ஆறே பல்லு ரெண்டாம் ஈத்துங்க. நல்ல ஒரு ஜான் முகத்தில், நல்ல தோல் நைஸில், நல்ல மடியால் சுத்தத்தில், நல்ல நரம்பு தாரையில் குணகுணமான ஒரு காங்கேய மாடு. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று போட்டு ஏதாவது தொந்தரவாக இருந்ததுன்னா ஒரு வாரம் டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கலாமுங்க. அதுக்கப்புறமும் மாடு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட மாடு வாங்குறோங்க, சினையில் வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம். நம்ம அவங்ககிட்ட வந்து நாளைக்கு கன்று போட்டு தொந்தரவாக இருக்குதுன்னா நம்ம மாடு வாங்கினவங்ககிட்ட ஒரு சில பேர் வந்து மாற்றி கொடுப்பாங்க. நம்ம வியாபாரிகள்கிட்ட வாங்கியிருப்போம். அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு வீடியோவாக அனுப்புனா தான், உங்கள்கிட்ட வாங்கின மாடு இந்த மாதிரி வந்து தொந்தரவு பண்ணுங்கிற அனுப்புனா தான் நம்ம வேறு மாடுகளை மாற்ற முடியுங்க. ஏன்னா காங்கேய மாடுகளினுடைய குணம், பொதுவாக நாட்டு மாடுகளினுடைய குணம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் மாறுதுங்க. ஒரு ஈத்து நின்ன மாடு அடுத்த ஈத்து நிற்கிறதில்ல, நிற்காத மாடு அடுத்த ஈத்து நிற்கிது. இது வந்து ஒரு குணம் மாறுறதுங்கிறது நம்ம கையில் இல்லைங்க. ஏதாவது ஒரு சூழல்னால் அதற்கு வந்து குணம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்று போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தொந்தரவாக இருந்தால் சொல்லுங்கள், வேறு மாடு மாற்றி கொடுக்கலாம். தெளிவான மாடு. விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இரண்டாம் நீத்து, ஆறு பல்லு, பத்து நாளில் கன்று போட்டுருங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு குவாலிட்டியான மயில காலக்கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல இலவார கன்று, புறவு ஏத்தம், வால் இறக்கம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குவாலிட்டியான காலக்கன்று. உங்களுக்கு காங்கைங்கன்று வேணும், காலக்கன்று நல்ல கூர்வாரில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. மேலே வர நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினோரு மாதங்கள், சுழி சுத்தம், காங்கை மயிலை காளை கன்று. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. உங்களுக்கு இனவிருத்திக்கு, வண்டிக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தெளிவான காளைக்கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. ஈத்து மாடுகள் என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்தளவுக்கு பெருவட்டாக இருக்குங்க. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வெள்ளார கொம்பு கிடாரி. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தலையீத்தில் காங்கேயம் கிடாரி தேடிட்டுருக்கிறீங்க, வெள்ளார கொம்பில் தேடிட்டுருக்கிறீங்க, சுழி சுத்தமாக தேடிட்டுருக்கிறீங்க, நல்ல பெருவெட்டு மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினைங்க. பத்து நாளில் கன்று போடும். சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து கூட புக் பண்ணிக்கலாமுங்க. விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்த்தாலும் சரிங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.